கோயம்புத்தூர் ஊட்டி பிரதான சாலை காரமடை காந்தி நகரில் கே.சி.பி.கார்டன் பிரீமியம் பிளாட்டுகள் மற்றும் வில்லா பிளாட்டுகள் விற்பனையை துவக்கியது. இதற்கான துவக்க விழாவில் சின்னத்திரை பிரபலங்கள் மணிமேகலை, பாலா பங்கேற்றனர். பிரீமியம் பிளாட், வில்லா மனைகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான கே.சி.பி.புரமோட்டர்ஸ் தனது புதிய கே.சி.பி.கார்டன் புராஜக்டை கோவை மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து ஐநூறு மீட்டரில் காரமடை காந்தி நகரில் நான்கு புள்ளி ஐந்து ஏக்கரில் பிரம்மாண்டமான முறையில் துவக்கியுள்ளனர்.
வணக்கம், நான் கேசி பழனிசாமி, கேசிபி கேசிபி ப்ரமோட்டர்ஸோடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காரமடையில் காந்தி நகர் க மிக அரு அருகாமையில் சுற்றி வீ சுற்றிலும் வீடுகள் சூழ்ந்த இடத்துல ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் இந்த இடம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த இடம் வந்து மொத்தம் நாலரை ஏக்கரு. இதில் வந்து தார் ரோடு, ட்ரைனேஜு, நல்ல குடிதண்ணீர் வசதி, ரொம்ப அருமையான வாட்டர் வந்து இங்கே ரொம்ப பிரமாதமான வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. அப்புறம் இங்கே பார்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங்க்கு தனியாக பேசேஜ் கொடுத்துருக்குறோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கிங் இருக்குது. சிசிடிவி கேமரா சர்வலன்ஸ் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து மார்னிங் வாக்கிங் போகிறவங்க மற்ற டைமுக்கெல்லாம் வந்து உள்ள மியூசிக் சிஸ்டத்துலேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே எந்த ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிற எந்த ஒரு சூழ்நிலையுமே இங்கே வாங்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான சுச்சுவேஷனில் இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் நான் ந- நகரோட நடுமத்தியத்தில் கொடுத்துருக்குறோம். காரமடை ரங்கநாதர் அப்படின்னா காரமடைக்கு ஃபேமஸ். காரமடையில் கேசிபி கார்டன்னா இங்கே சுற்றிலும் இல்லாத அளவுக்கு இந்த சைட்டில் எல்லா வகையிலும் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இங்கே இருக்கிறதுல இங்கே வாங்குற மக்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விட வைக்கிறேன். இந்த ஏரியாவில் எல்லா சைட்டையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நம்ம சைட்டுக்கு வாங்க. இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டி, இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வேறு எந்த இடத்துலையுமே இருக்காது. வீடுங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்நாள் கடமை. அந்த வீடு உருவாக்குறது அந்த இடத்துல இருக்கிற ஒரு இடத்த பொறுத்து அந்த.